வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது கோதுமை ரவை வச்சு கேசரி பண்ணலாம். வெள்ளை சர்க்கரை இல்லாமல் வெல்லம் இல்லாமல் கேசரி பண்ணலாம். நாட்டு சர்க்கரையை வச்சு கோதுமை ரவை கேசரி பண்ணலாம். அந்த கேசரி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கோதுமை ரவை கேசரிக்கு நான் எடுத்து வச்சுக்க பொருளை காமிக்கிறேன். ரெண்டு டம்ளர் நூற்றம்பது எம்எல் பிடிக்கும். ரெண்டு டம்ளர் கோதுமை ரவை குவிச்சு அளந்திருக்கேன். இதுக்கு பாலும் தண்ணியும் கலந்து ஏழு டம்ளர், ஒன்றுக்கு மூன்றரை கணக்கு வச்சு ஊற்றிருக்கேன். மூன்று டம்ளர் பால், மூன்று டம்ளர் தண்ணி, ரெண்டரை டம்ளர் நாட்டு சர்க்கரை. இதே மாதிரி குவிச்சு அளந்திருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டரை. இதுக்கு அஞ்சு டம்ளர் நான் போட்டிருக்கேன். நாலு டம்ளர் போட்டு இது அஞ்சாவது டம்ளர் குவிச்சு அதே மாதிரி குவிச்சு அளந்திருக்கேன். இதுக்கு ஏலக்காய் ஒரு பதினஞ்சு பதினேழு ஏலக்காய் வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கும் தகுந்த மாதிரி அல்லது ஏலக்காயோட ஸ்மெல்லுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நெய் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு இருபது பருப்புக்கு மேலேயே எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நாலாக உடச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம கோதுமை ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். கோதுமை ரவையை நம்ம வறுத்துக்கலாம். அனல் அதிகமாகவும் விடாதீங்க, ரொம்ப சிம்லையும் வைக்க வேணாம். நடுத்தர அனல், அதாவது மிதமான அனலில் நம்ம கோதுமை ரவை வாசம் வர வாசம் வர வரையில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வெள்ளை ரவை அளவுக்கு ச சகப்பாக ஆகாதது. அப்படி சகப்பாக ஆச்சுன்னா கருப்பாகிடும், கருகி போன மாதிரி ஆகிடும். இது நல்லா பொரிஞ்சு வெள்ளையாக வரும். அந்த அளவுக்கு வரும்போது வாசம் வரும். அந்த நேரம் நம்ம எடுத்துடலாம். லேசாக கலர் மாதிரி இருக்குது, நல்லா ஸ்மெல் வருது. நீங்கள் வாசனையை நல்லா கவனிச்சுட்டு நீங்கள் எடுத்துடலாம். ஒன்று ரெண்டு வெள்ளையாக இருக்குது பாருங்கள். முழுசாக பொரிய அளவுக்கு பொரியாது, நல்லா வாசம் வருது. நம்ம இப்போ எடுத்துடலாம். பாலும் தண்ணியும் சேர்த்து ஏழு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ வேண்டியதில்லைன்னு நினைக்க வேணாம். ரெண்டு ரெண்டரை தான் எல்லாருமே ஊற்றுவாங்க. மூன்றரை ஊற்றி ரொம்ப நேரம் வெந்ததுன்னா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஊற்றி செஞ்சு பாருங்கள். பால் பொங்கிடுச்சு நல்லா. இப்போ நம்ம கோதுமை ரவையை கொட்டி கலரலாம். ஃபுல் சிம்மில் வச்சிடணும். இவ்வளோ தண்ணி, அதாவது லிக்விட் தண்ணியும் பாலும் கலந்தது இந்த அளவுக்கு ஊற்றி வெந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆறினதுக்கப்புறமும் கேசரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா எப்படியும் பொல பொலன்னு உதிரும், கொஞ்சம் வெறப்பாக இருக்க மாதிரி இருக்கும் ஆறுனதுக்கப்புறமா. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அளவு இந்த அளவில் வச்சு இது நல்லா வேகிற வரையிலும் ஃபுல் சிம்லேயே இருக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டி வேகிற அளவுக்கு இருக்கட்டும். கோதுமை ரவை வெந்துகிட்டு இருக்கும்போது முந்திரி பருப்பை நாலாக உடச்சி நெய்யில் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே சமயம் ஏலக்காய் தோல் உரிச்சிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கோதுமை ரவை வெந்துருச்சான்னு பார்ப்போம். பார்த்திங்களா, அவ்வளோ தண்ணியும் பாலும் ஊற்றியும் நல்லா இறுகி வந்துருச்சு. இப்போ நல்லா இது வெந்திருக்கு. ஃபுல் சிம்மில் வைக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹையில் வச்சிடாதீங்க. இப்போ நாட்டு சர்க்கரை போடலாம். ஒவ்வொரு டம்ளராக நம்ம போடலாம். போட்டுட்டு கிளறிட்டு மறுபடியும் போடலாம். ஒரே சமயத்தில் சேர்ந்தாப்புல போட்டிங்கன்னா கோதுமை ரவை கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிடும். முதல்ல நாட்டு சர்க்கரை போடும்போது கொஞ்சம் டம்ளர் நின்றுடுச்சு, அதையும் இப்போ போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். மூணு டம்ளர் போட்டேன், நாலு டம்ளர் போட்டிருக்கேன். அஞ்சாவது டம்ளரும் போட்டலாம். இப்போ கொஞ்சம் இழக்கமாயிட்டதுனால, அதாவது தண்ணி மாதிரி ஆகிட்டதுனால கடைசியில் ரெண்டு டம்ளர் சேர்ந்தாப்புல போட்டேன். இப்போ இதில் பாதி நெய் நம்ம ஊற்றிடலாம். அப்புறம் மீதி பாதி இறக்க போகிற நேரம் நம்ம ஊற்றிடலாம். நாட்டு சர்க்கரை போட்டு கிளறினதுக்கப்புறம் நல்லா இலகி வந்திருக்கு. இப்போ தண்ணி மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் சுண்டி வேகட்டும். தண்ணியெல்லாம் சுண்டி கொஞ்சம் இறுகி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இருந்ததுக்கு நல்லா இறுகி வந்திருக்கு. நம்ம எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம்னா சாப்பிடக்கூடிய சூடு வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இறுகி வந்துடும். இப்போ மீதி இருக்க நெய்யை இதில் ஊற்றிடலாம். முந்திரி பருப்பும் போட்டுடலாம். ஏலக்காய் நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கோதுமை ரவை கேசரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். வெள்ளை சர்க்கரை வெல்லம் எதுவும் இல்லாமல் நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பர்த்டேயோ வெட்டிங் டேயோ அந்த மாதிரி வந்தால் நீங்கள் கேக்கு வாங்கி செய்ய கொடுக்கறதுக்கு பதிலாக இதே மாதிரி நீங்கள் வீட்லேயே ஆரோக்கியமான ஒரு இனிப்பு வகையை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க உடம்புக்கும் நல்லது, விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.